Welcome to Chennai properties. நான் உங்கள் Shanmugavel. வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலில் வரக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் அனைத்துமே டேரக்ட் சேல்ஸ் மட்டும் தாங்க பண்ணிட்டு இருக்கோம். புரோக்கர் எதுவும் வாங்கல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ஸ்கொயர் ஃபீட்ல வரக்கூடிய ஒரு காம்பேக்டாக இருக்கக்கூடிய ஒரு 2 BHK duplex ஹவுஸை பற்றி தாங்க இன்னைக்கு போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. உங்களுக்கு நார்த் ஃபேசிங் பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி வாசல் இருக்குங்க. இது வந்து 500 square feet land area. உங்களுக்கு பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1200 square feet வரும். பெட்ரூம், செப்டிக் டேங்க் எல்லாமே. மெயின் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் கேட்டுமே நம்ம வச்சுருக்கோம். அண்ட் இது வந்து சின்னதாக இருக்கக்கூடிய பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங், ஆல்டோ அந்த மாதிரி விட்டுக்கலாம். அண்ட் டூ வீலர் இருந்ததுன்னா டூ வீலர் விட்டுக்கலாம். இது ஈஸ்ட் ஃபேசிங்கில் வாசல் வந்து வச்சுருக்கோங்க. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால். நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் தான். அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன். உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் நம்ம இதில் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம பண்ணியும் தரலாம். அண்ட் அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனாக இருக்கக்கூடிய பாத்ரூம். இந்தியன் டைப்பில் கிளாஸ் எடுத்து வந்துடும். அண்ட் இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான படிக்கட்டு. படிக்கட்டு ஃபுல்லாக ரஃப் டைல்ஸ் விட்டுருக்கோம். கைப்பிடி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அமைஞ்சிருக்கு. அடுத்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபி ஏரியா. இந்த வீடு சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குன்றத்தூர் மேத்தா நகர் பக்கத்தில் மெட்ரோ கிராண்ட் சிட்டியில் தாங்க இந்த வீடு இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பெட்ரூமுக்கு டிசைனிங் ஃபர்ஸ்ட் டோருமே நம்ம வச்சுருக்கோம். ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட்டுமே இருக்குது. அண்ட் வந்து இது அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது. அண்ட் அடுத்ததாக செகண்ட் பெட்ரூம். இது வந்து உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கும் டிசைனிங் ஃபர்ஸ்ட் தான் போட்டிருக்கோம். வெளிச்சத்துக்காக ஒரு ஜன்னலுமே இருக்குது. அண்ட் அகைன் இது அட்டாச் பாத்ரூம். இந்த வீடோட Full Video Link வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் இதோட விலை என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா 62 லட்ச ரூபா பட்ஜெட் வருங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள். பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டினா 80% இருக்கும். நம்ம பேங்க் லோனுமே நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். வாங்க, சைட் வந்து பாருங்கள். உங்களுடைய ட்ரீம் ஹவுசஸை புக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.